அம்மா அப்பா அச்சார்ல இப்போ எங்கம்மா போயின்னு வரேன்? பாட்டி வீட்டுக்கு போயின்னு வரேன் மாமா.
ஆமாம் வா
அம்மா வாமாம்மா, பாட்டி பாட்டி வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு எங்கம்மா பஜாருக்குள்ள கொண்டு வரீங்க?
வா வா போகலாம். இதோ தான் எங்கேயும் இல்லை, வா
அம்மா வேற எங்கேயோ போற மாதிரி இருக்குது மாமா, வாமா வீட்டுக்கே போலாம்.
வா வா இதோ வந்துட்டோம் வா.
ஏய் குமார் குமார் பொண்டாட்டி சண்டை வந்துச்சா, அந்த பொட்டை புள்ள எங்க கோயில் தூக்கிட்டு போதான் போய் தேடுங்கடா, வா ஓடியாங்கடா, எங்க போச்சுன்னு தெரியலடா அவன்.
அம்மா இது என்னம்மா தாத்தா இது சாப்பிட்டா என்னம்மா ஆகும்?
இது சாப்பிட்டா சாமி கிட்ட போகலாம்.
அம்மா நம்ம வீட்டுக்கு போக மாட்டோமா?
ஆஹா, வீட்டுக்கு போனால் அப்போ சரியில்லை, அப்போ கிட்ட கிடப்பாங்க. சாமி கிட்ட போனாலாச்சும் நிம்மதியாக இருக்கலாம்.
அம்மா வாயாம்மா நம்ம வீட்டுக்கு போகலாம். நம்ம
அவன் வீட்டுக்கு போனால் நிம்மதியாக இருக்க விட மாட்டான். இப்போ அவன் குடிச்சிட்டு வந்து அவங்க அவங்ககிட்ட நிமிஷம் படுத்து போய் சாமி கிட்ட போனால் நிம்மதியாக இருக்கலாம்.
அப்பா தானம்மா அவனை பார்த்துக்க மாட்டேங்கிறாரு, நான் பார்த்துக்கிறேம்மா உன்னை. அப்பா தானம்மா அவனை பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க, நான் பார்த்துக்கிறேம்மா உன்னை.
ஆ அது ஓடுங்கடா ஓடுங்கடா போய் பாருங்கடா. அங்க போதா பாரு குமார் பொண்டாட்டி. ஏமா பசங்க என்னம்மா வளர்த்து போக முடியும், ஏமா அது பண்ற, போட்டு வாமா உடனே பெருக்காதம்மா பசங்கம்மா, அது வளர்ற பசங்கம்மா, ஏமா அந்த மாதிரி பண்ற, ஐவாதம்மா கிளம்பா போ போவோம். அவனுக்கு தான் அறிவு இல்லை, உனக்கு கூட அறிவு இல்லை. பசங்க இல்லது பசங்க இந்த மாதிரி பண்ணலாமா? அது சின்ன பசங்கம்மா, இதுங்க வளர்ற குழந்தைங்க.
சாவணுமா குளிப்பா, அவன் சீராக இருந்தால் நாங்கள் ஏன் சாவ வரோம்?
ஆ அதுக்காக என்ன பண்றது? வந்துட்டு போய் பாரு என்ன பண்ண முடியும் சொல்லு. வளர்த்த அனுபவிச்சு போட்டான் அந்த மாதிரி தான் கிடப்பான்.
நாங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு சண்டை போட்டுன்னு கிடப்போம்.
நம்ம தான் அனுபவிச்சுக்கணும். பசங்களை என்ன பண்றது? அந்த பசங்களை கொண்டு போய் இந்த மாதிரி பண்ணா எப்படி? ஆ சின்ன சின்ன பசங்க இதுங்களை இந்த மாதிரி பண்ணா அவன் தான் அறிவு கட்டுறான், நம்ம கூட அறிவு கட்டு போய் சின்ன பசங்க.
மா ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன் மாமா. மா நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேம்மா, பாய்.
ஆ போய் வா, ஜாகிரதையா. பாய் சொல்லு அன்னைக்கு.
பா, என்ன இவ்வளோ தாடி வந்துட்டுருக்கு. ம், முடி வெட்டணும் போலுக்குது.
கோல மாலை போடுனா நான் கோல கட்டில போட்டுங்கிறேன். சும்மா அந்த காலத்துல கோலமா கோலமாலிக்கிறப்ப.
இப்போ தான் ஆறு வயசில் ஸ்கூல் ட்ரெஸ்ஸோட கண்ணாடி பார்த்து திருநூறு வச்ச மாதிரி இருந்தது. அதுக்குள்ளேயே பதினஞ்சு வருஷம் ஓடிடுச்சு. இந்த பதினஞ்சு வருஷத்தில் என் அப்பா செத்துட்டான், என் பாப்பா பெரியவளாயிட்டா, என் அம்மா நான் பசங்க கூட சேர்ந்து குடிச்சுன்னு ரெண்டு வருஷமாக பேசுகிறதே இல்லை. நானும் எல்லாத்தையும் விட்டுட்டு நல்லவனாக மாறணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியல.
அம்மா நான் ஸ்கூல் போறேன். ஏம்மா நான் உங்க தூத்து களைப்பேறி போறேன், அது போது போற அந்த மாட்டை ஆட்டை பிடிச்சி கட்டி தண்ணி காமிச்சு கட்ட சொல்லு.
மட்டா, அம்மா அத்து ஊத்து களை பெருக்கி போதான், மாடாடெல்லாம் பிடிச்சி தண்ணி காட்டிடு.
என்ன? ஆ கட்டுறேன் கட்டுறேன். ஹலோ, எங்கடா இருக்கிறீங்க? ஓஹோ, என்ன கல்குச்சின்னு இருக்கீங்களா? சரி வரேன்.
எவ்வளோ நேரம் சேஃப்டியா?
யார் யார்? ஐயோ, எங்கள் அம்மா வேற மாடு ஆடு பிடிச்சி கட்ட சொல்லிச்சு.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். அந்த குடி மாதிரி இந்த குடி அதெல்லாம் குடி குடி பார்த்துக்கலாம்.
எங்கள் அம்மா திட்டுண்டா போனா வீட்டுக்கு.
இந்த ஊருக்கா ஊருக்கா சாப்பிடு, சரியா போடும்.
மாதிரி உட்காரா. ஏய் சரி மச்சான், வர வர உட்கார சீக்கிரம்.
என்னதலா
கொஞ்சம் யாரா
ஒரு அஞ்சு நிமிஷத்துல மாடு கட்டு வந்துடுறேன், போயிடலாம். அஞ்சு நிமிஷம் சரிங்க.
வந்து கட்டில உட்காரா. கட்டுறா டேய்.
ஓ ஓ வீட்டில் யாரும் இல்லையா? எங்கள் பாப்பா ஸ்கூலுக்கு போய்க்குது, எங்கள் அம்மா வேலைக்கு போயிட்டாங்கயா. மாடு வெயிலில் கிடக்குதியா? அஞ்சு நிமிஷம் சரியா வந்துடுறேன்.
டேய் யாரா போலாம்.
ஓ ஆல்ரெடி வீட்டில் என்கிட்ட பேசாம இருக்கிறாங்கயா, பிரச்சனை ஆகுயா. ஒரு ரெண்டு நிமிஷம் தலை வந்துடுறேன்.
போட்டு போட்டு எல்லாம் நான் பிரச்சனை பண்ணலாம் வரேன்.
உட்காரா புரிஞ்சுக்கு தலை, வீட்டில் பிரச்சனை ஆகும் தலை, ஒரு ரெண்டு நிமிஷம் தலை.
ஏறா ஏறே உட்காரா.
சரி, வாழ்க்கையே பேஜாரம்.
மாட்டாடு தண்ணி காட்ட சொன்ன கட்டாது எங்க போய் சுத்தி கிடக்குதே தெரியல தம்பிக்காரு. ஏன்னா வயசு பசங்களாம் வெளியில போகுது, ஏன்னா போகாது, ஏன்னா இங்கேயே சுத்தி கிடக்குது. அது அப்ப நட்டான் நேரம் கட்டுது போயிரு வெயில்ல காமிச்சு கட்டுறதுக்கு இல்ல.
போ போ. ஐயோ ஐயோ, நம்ம உயிரை வாங்கறதுக்கு ஏக்குதுங்கடி அம்மா. காலையில இருந்து காட்டக்கான்னு பாரு, எவ்வளவு தண்ணி குடிக்குது பாரு. ஒன்னும் தெரியல இந்த பருப்புலாம்.
பாபா,
ஆ
போன் சார்ஜர் போட்டுருந்தா சார்ஜர் போன் எடுத்துட்டு வா.
இந்த வரேன்.
ஏன் இங்க ஆளுங்க ஆச்சாமா? நீக்கெல்லாம் தரவும் வீட்டு தர சுத்தி விட்டுமா ஆட்ட மாட்ட கூட காட்ட மாட்டேங்க, சுத்திவிட்டே ராத்திரி அம்மா நேரத்துல குடிச்சுட்டு வந்து சார்ஜர் போட்டு போனது. அதனால புள்ளிங்க எல்லாமே போய் சம்பாதிச்சு போய்க்கிட்டு வேற இங்க சுத்தி காட்டு புள்ளிங்களா விட தண்டத்துக்கு நம்ம உயிரை வாங்கிக்கிறேன்.
உங்க அம்மா செம்மையா திட்டிங்குது.
ஏன்?
நேற்று மாடாடெல்லாம் புடிச்சு கட்டாம நைட்டு குடிச்சிட்டு வந்து சார்ஜர் போட்டியாம.
ஏய், ஆயிரம் குடிச்சிட்டு சார்ஜர் போ, குடிக்கவே இல்லை.
ஆஹ் உனக்கு ஒரு நாள் வீடு எடுத்து நினைச்சாதான் தெரியும்.
நீ காடு காடு போ போ, நான் குடிக்கவே இல்லை. அந்த குடி குடிக்கவே கூடாது. பாப்பா, அந்த போன் எடுத்துட்டு வா. இன்னைக்கு என்ன திட்டுச்சு அம்மா?
திட்டவும் இல்லை, பேசவும் இல்லை, சாப்பிடவும் இல்லை. ஐந்து நேரம் நைட்டு ஃபுல்லா.
ஏன்?
நீ தான் நைட்டு போய் அந்த பசங்க கூட குடிச்சிட்டு வந்து அம்மாவை அடிக்கிற, எனக்கு கே கேட்குற. என்ன உனக்கு அம்மா கூடிய?
ஏய், நானா பசங்க கூட மட்டும் தானே போனேன், அதெல்லாம் பண்ணலையா?
ஆ அந்த பசங்க உன்னை தான் தூக்கின்னு வந்து போட்டானுங்க. நான் தான் செம்ம கே கேட்டு அனுப்புனேன்.
பாப்பா பாப்பா, ஒன்னு போதை வைக்கிறான் வந்து இட்டு போகுது. என்ன பாப்பா போன?
தூரம் போனா உங்களால தான் டெய்லி குடிச்சிட்டு வருது. இதனால எங்க வீட்டுல ரொம்ப சண்டை வருது, எங்க அம்மாவுக்கும் எங்க அண்ணனுக்கும். நான் நீங்க போனா உங்களால தான் டெய்லி குடிச்சிட்டு வந்து வந்து இதுக்கப்புறம் வந்து எங்க கூட்டமாய் பாருங்க தெரியும். இது குடும்ப திட்டு வாட்டு இல்ல. அம்மா வந்து என்ன பண்ணுனே தெரியல. எல்லாத்தையும் வீடு எடுத்து வந்து காலைல கூட்டு பாரு இரு உனக்கு. ஐயோ ஐயோ மொத்தமா குடிக்கிட்டு சி. அம்மா வந்தா உன்னை என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. அம்மா அங்கே கேக்குற அதெல்லாம் நினைச்சு நைட்டு அம்மா சாப்பிடாம எப்படி தெரியுமா இருந்து நினைச்சே? என்ன உனக்கு அம்மா கூடயே குச்சின்னு சுத்திங்கிற?
ஏய், அதெல்லாம் நான் பண்ணவே இல்லை, என்ன பொய் சொல்றீங்களா? ஆளுங்க ஏமலா?
ஆ எல்லாத்தையும் வீடியோ எடுத்து வச்சுக்கிற பாருங்க. பாத்துட்டு அம்மா உங்ககிட்ட ஒண்ணு சொல்ல சொல்லிச்சு.
என்னம்மா கேட்கக்கூடாது கேட்கக்கூடாது பார்த்தா டே அம்மா மணி வேலை வீட்டுக்கு போகாத கூட கூட குடிங்க.
அம்மா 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 அடிக்காதம்மா, அம்மா அம்மா அடிக்காதம்மா, அம்மா.
ஏய், நான் திரும்பி அடிச்சுன்னா வச்சுக்கோ, நீ தாங்க மாட்ட. நீ என்ன நேற்று என்ன மாடு வர சொல்றீங்க? நான் வேலை என்ன உங்களுக்கு? ஆ வேலை என்ன உங்களுக்கு? அடிச்சா ஓடிடு.
ஏய், நான் அம்மாவில அப்படி பேசுறேன்?
ஏய் ரெடி பண்ணி. நான் அப்படி பண்றேன் குஷ்டா, நான் என்ன பண்றேன்னு எனக்கே தெரியல. ஏதோ அம்மா ஏதோ சொல்லுன்னு சொல்லி, என்ன பாப்பா சொல்லுன்னு சொல்லிச்சு.
நமக்கு சாமி கிட்ட போனா நிம்மதியா இருக்கலாம்.
அப்பா தானம்மா உன்னை பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க, நான் பார்த்துக்கிறேம்மா உன்னை.
நீ தான் குச்சி குச்சி வயிஞ்சு போடா பாயும் புள்ளியும் குடிக்காரன் ஆயிட்டாடா. ஐயோ ஐயோ ஐயோ.
உங்க அப்பா எவ்வளவோ பரவாயில்லன்னு சொல்லிச்சு.
அப்பா தானம்மா உன்னை பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க, நான் பார்த்துக்கிறேம்மா உன்னை. அப்பா தானம்மா உன்னை பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க, நான் பார்த்துக்கிறேம்மா உன்னை.
நான் யாரு மேல ஆகக்கூடாது, யாருமே நான் வளரக்கூடாதுன்னு நினைச்சு நான் அவர் மேலே நான் ஆயிட்டேனே, அவரோட மோசமா ஆயிட்டேனே. நானும் செத்துட்டேன் பாப்பா. இந்த மாதிரி காரியத்தை பண்ணி நான் எப்படி பாப்பா அம்மா போது நான் போய்கிட்டு.
நீ குடிக்கிறதுனால தானே அம்மாவுக்கு உனக்கு பிடிக்க மாட்டேங்குது. இதுக்கப்புறம் எங்கன்னா குடிக்காம வேலைக்கு போனா அந்த பசங்க கூட சேராம.
சின்ன பொண்ணு சொல்றாருங்களா நான் ஆகிக்கிறேனே. ஐயோ.
சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா எனக்கு எவ்வளவோ பண்ணியிருக்கு. ஆனால் அவங்களுக்கு ஒரு புள்ளையா நான் எதுவுமே பண்ணல. நான் பெரியவனானதும் எங்கள் அப்பா பேர் எடுப்பேன்னு தெரிஞ்சிருந்தா என்னை சின்ன வயசுலேயே சாவடிக்க சொல்லிட்டுருப்பேன். எவ்வளோ பெரிய தப்பு பண்ணுறவனுக்கும் வாழ்க்கை ஒரு நாள் திருந்தி வாழ ஒரு வாய்ப்பு கொடுக்கும். அந்த வாய்ப்பு எனக்கு இப்போ கொடுத்துருக்கு. இவ்வளோ நாள் எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்தேன். ஆனால் இனிமேல் நான் எங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்.
அப்பா, அம்மான்னு சொல்லிட்டு நாளைல இருந்து நான் வேலைக்கு போறேன்.